சைக்கிள் எல்லாம் பெண்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, நான் பாப்பா பஸ் விட்டதுனால ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேங்க. கொண்டு வரும்போது இங்கே பாருங்க, வெடாம்பழம் பூக்காது பாருங்க, வெடாம்பழம் ரொம்ப நல்லதுங்க. ரத்தத்தை சுத்து சுத்தரிக்கும். ஏன் கவர் போடுறீங்க? பூக்காரமாக தான் வை வச்சிருக்கிற அப்படின்னு. வெடாம்பழம் அஞ்சு ரூபாய்ங்க ஒரு பழம் ஒன்று அஞ்சு ரூபா. பச்சையாக இருந்தாலும் உப்பு மிளகாய் தூள் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் வெடாம்பழம் கிடச்சா ஜூஸ் போட்டு குடிங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. நிறைய மருத்துவ குணம் இருக்கு, எனக்கு தெரியல, இடம் மறந்துட்டேன். தெரியும், ஆனால் மறந்துட்டேன். கொண்டு வந்திருக்கிறாங்க வெடாம்பழம், சூப்பராக இருக்கு. சரி, வண்டி இப்போதான் பாப்பா விட்டு போட்டு வரேன்.
விளாம்பழம் விளாம்பழம் இல்லை, விளாம்பழம்.
விளாம்பழம் நீங்க விளாம்பழம் நீங்க
விளாம்பழம் விளாம்பழம்.
விளாம்பழம் இல்லை,
விடா விழா விளாம்பழம் வேற, விழா இது வேற. அது வந்து முருங்கைக்காயோட சேர்த்தது. அது இது விளாம்பழம்.
இது விளாம்பழமா? வெடாம்பழம் இல்லையா?
விளாம்பழம் விளாம்பழம்
விளாம்பழமா எனக்கு கூட தெரியல.
விளாம்பழம் விளாம்பழம்.
விளாம்பழம் நாங்க வந்து வெடாம்பழம் வெடாம்பழம்.
இங்க பணம் கொடுத்து மனம் தாங்க. இங்க பணம் கொடுத்தா மரம் அங்கிருந்து எப்படி மணக்குது? ஆனா பூச்சி இல்லை.
இப்ப இந்த பழத்தை தாங்க ஆணை அப்படியே சாப்பிடுமாமா, அப்படியே வெளியே வருமாமா, ஊனுலாம் ஒன்றும் இருக்காது அப்படிங்கிறாங்க. ஏதோ தட்டாங்கொட்டை நம்பாரு, சாயந்தரம் தான் வரணுங்க. கீரை இங்கே தான் போடுவேன். பாருங்க, கடை போடல, பாப்பா சைக்கிள் கொடுத்தாங்கன்ட்டு கடை போடலைங்க. எத்தனை பேர் கேட்டு போயிருக்கிறாங்க, கீரைக்காரன் இல்லையா கீரைக்காரன். அதனால டெய்லி என்னை எதிர்பார்ப்பாங்க. இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம வந்துடுவோன்னு. நேற்று சைக்கிள் கொடுக்கறதுனால போனேன். அது ஒரு கிளிப் உங்களுக்கு அனுப்புறது, சைக்கிள் கொடுத்ததை. சேம் பான்ஸு ஒரு சின்ன வீடியோ, நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்க. பாய்.